வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக வெற்றிலை பாக்கில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் அதை தினசரியே நாம் உபயோகித்து வந்தோம் என்றால் நம் வீட்டில் பணப்பற்றாக்குறை தீர்க்கப்படுவதாக கூறு கூறப்படுகிறது. பொதுவாக திருமணம் மற்றும் வீட்டில் நடத்தும் விசேஷ பூஜைகளில் நாம் தாம்பூலம் கொடுப்பது வழக்கமாக உள்ளது. தாம்பூலத்தில் முக்கியமாக இடம்பெறுவது வெற்றிலை பாக்கு தான். மேலும் திருமணம் அனைத்து விசேஷ நிகழ்ச்சிகளிலும் வெற்றிலை பாக்கு இல்லாமல் ஒரு காரியமும் நடந்தேறாது. தெய்வ வழிபாட்டிற்கு நாம் அர்ச்சனை செய்யும் போதும் முதலில் நாம் வெற்றிலை பாக்கு வைத்தால்தான் அர்ச்சனையை ஏற்றுக்கொள்ளப்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த வெற்றிலையும் பாக்கையும் நாம் தினசரியே பூஜை அறையில் வைத்து வணங்கினோம் என்றால் நிரந்தரமாக மகாலட்சுமி மனமுகந்து நம் வீட்டில் தங்கி விடுவாள். அன்றைய காலகட்டங்களில் அனைவர் வீட்டிலும் வெற்றிலை பாக்கு இருந்தது. வயதானவர்கள் போடும் வழக்கம் இருந்ததோடு அதை மற்றும் பூஜைக்கும் பயன்படுத்தி வந்தார்கள். வர வெற்றிலை பழக்கம் அதிகம் இருப்பதால் அவர்களுக்கு பணவரவும் தாராளமாகவே இருந்தது. அவர் அதிக குழந்தைகள் இருந்தாலும் கஷ்டப்படாமல் அவர்களுக்கு நல்ல படிப்பும் கல்வியும் கொடுத்து திருமணமும் நடத்தி வீட்டில் பண கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்தார்கள். இன்றைய காலத்தில் ஒன்று இரண்டு குழந்தைகள் வைத்தாலும் பணப்பற்றாக்குறை அதிகம் இருக்கிறது. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் தினசரியே பயன்படுத்தி வந்தோம் என்றால் பணப்பற்றாக்குறை தீர்வதோடு வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகளும் நடக்கத் தொடங்கும். வெற்றிலை பாக்கு மிக மலிவான விலையிலே கிடைக்கிறது. அதை நாம் வெளியே போகும்போது வாங்கி ஒரு கவரிலோ பாக்ஸிலோ போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டோம் என்றால் தினசரி இரண்டோ நான்கு வெற்றிலை பாக்கோ நாம் பூஜை செய்யும்போது வைத்து வணங்கினோம் என்றால் அந்த மகாலட்சுமி நிரந்தரமாக நம் வீட்டில் தங்கி விடுவதோடு வீட்டில் பிரச்சனைகளும் குறையத் தொடங்கும். இது ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து நாம் பெருத்த ஆதாயம் அடையலாம். நன்றி, வணக்கம்.